Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் கொஞ்சம் கத்தி கதைக்கிறேன்னு சொன்னா மைக் கொண்டு வரையில காத்து கொஞ்சம் பலமா அடிச்சு கொண்டு இருக்கு, அதால வேற வழி இல்லை. பொன்னால பகுதியில் காரைநகருக்கு கிட்ட பைக்கில் நார்மலாக வந்து கொண்டு இருந்தோம். பார்க்க வந்து ஒரு சில வடிவத்தில் முதலாவதாக ஒரு ஆள் இருந்து கையில் வந்து சிவலிங்கம் வச்சிருந்தது. ஓகே, அப்போ மைண்டுக்கு செட் ஆகிட்டு இது ராவணன் சிலை தான் சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு உடனே பார்க்க வந்து ராவணேஸ்வரம் என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இந்த பகுதியில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ராவணன் எவ்வளவு முதன்மையானவன் என்று தெரியும். சிற இப்பேற்பட்ட இராவணனை மிஞ்சும் அளவுக்கு சிவபக்தன் ஒருவன் இன்று வரை இந்த யுகத்தில் இல்லை. சிறப்பு கலந்துட்டு வா. இதுவும் ஒரு முக்கியமான கோயில். குறிப்பா இந்த கோயில் இதுவரைக்கும் யார்கிட்ட கண்ணுக்கும் படாம இருந்தா ஐயோ அப்படி நான் மிஸ் பண்ணிட்டோமே என்ற மாதிரி ஃபீல் இருந்தா எனக்கு முதலாவதா கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே இதை நாங்கள் கண்டிருக்கிறோம் என்று சொன்னீங்களா அதையும் குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லாத வரலாறு ஏதாச்சும் இதை பற்றி தெரிஞ்சிருந்தா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லாட்டி எனக்கு மெயில் பண்ணுங்க. சரியா? இந்த அமைப்பு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பா இருக்கு. அதுல வந்து இராவணேஸ்வரம் என்று சொல்லி ஒரு பொறிக்கப்பட்டிருக்கு எழுத்து. அதுக்குள்ள வந்து சிவலிங்கத்துடைய வழிபாடு இடம்பெற்று வருது. குறிப்பா வந்து இராவணன் என்பவர் வந்து எப்பவுமே தனக்கு மிகவும் முக்கியமான ஒரு கடவுள், தன்னை விட புதிதாக நோக்குபவர் வந்து சிவனை. அப்படிப்பட்ட சிவனுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம். அப்படிப்பட்ட சிவனுக்கு முக்கியமான இடம் கொடுத்திருக்கு. அதே மாதிரியே வந்து ஒரு லிங்கம் ஒன்று வைத்து அதற்கு பூசைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ராவணன் வந்து மடியில ஒரு சிவலிங்கத்தை கையை வச்சுண்டு அங்க ஆட்காட்டி விரலால அப்படி காட்டி கொண்டிருக்கிறார். இதுக்கு ஏதாச்சும் வரலாற்று அம்சம் வச்சு இப்படியான சில இதுல நிர்மாணிக்கப்பட்டிருக்குமா, இல்லாட்டி ஒருவேளை வந்து இந்த இடத்துக்கு ஒரு காவல் தெய்வமா இராவணேஸ்வரன் இருக்கிறான்றதை மையப்படுத்துறதுக்காக இது இருக்குமான்னு சொல்லி எனக்கு தெளிவா தெரியல. பர்சனலா எனக்கு ராவணன்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னா அண்மையில ஒரு கவிஞர் ஒருத்தர் கவி வரி வந்து நான் கேள்விப்பட்டேன். நான் உண்மையாவே அந்த கவிஞர்கிட்ட பேர் மறந்துட்டேன். அந்த வாய்ஸ் கிளிப்பா தான் அடிக்கடி வந்து ரீல்ஸ் அதுல வந்து அந்த கவி வரி பரவி கொண்டிருந்தது. அதுல வந்து சீதை தீக்குளித்து நிரூபித்தது வந்து சீதையுடைய கற்பை அல்ல, அது ராவணனுடைய கற்பை என்று ஒரு மெய் சிலிர்க்கிற வண்ணம் ஒரு வரி ஒன்று இருந்தது. அது இன்றைக்கு வரைக்கும் வந்து அதை கேட்ட நாள்ல இருந்து நெஞ்சுக்க ஊறிக்கொண்டே இருக்கு. ஏண்டா அவ்வளவு சிறந்த ஒரு கண்ணியமான வீரன்.
அப்படிப்பட்ட ஒரு வீரனுக்கு இந்த இடத்துல சிலை இருக்குது, ஒரு தெய்வத்துக்கு சிலை இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு வசனத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த உங்களுக்கு துன்பம் என்றாலே என்னென்று தெரியாதா என்ற ஒரு கேள்விக்கு வந்து ராவணேஸ்வரன் இலங்கையை ஆளும் மட்டும் அந்த மக்களுக்கு துன்பம் என்றால் என்னென்று தெரியாது. எப்பொழுது அவனுக்கு சதி திட்டங்கள் தீட்டப்படுகின்றதோ, எப்பொழுது அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட ஆரம்பிக்கிறானோ, அப்பொழுதுதான் வந்து அந்த மக்களுக்கு துன்பம் என்றால் என்ன என்று சொல்லி ஒன்று தெரிய வந்தது. அதுவும் வந்து குறிப்பா இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கு. இப்போ வந்து சரியான வெக்க காலம் நிலவி கொண்டிருக்கு. இந்த இடத்துல அப்படி ஒரு அருமையான காத்து வீசி கொண்டிருக்கு. இந்தியால பக்கம் பாத்தீங்கன்னா கடல் பிரதேசமா வேற லெவல்ல காட்சி அளிச்சொன்றிருக்கு. ஓகே, எதேச்சியா தான் இந்த இடத்துக்கு வந்தோம். உண்மையாவே வந்து இந்த சிலையை பார்த்தோன்னே விளங்கிட்டு இது இராவணனுடைய சிலைன்னு சொல்லி இதுக்கு கிட்ட வந்து வடிவா பார்ப்போம்னு பார்க்க இராவணேஸ்வரம் என்ற அந்த குறியீடு அந்த பொறிக்கப்பட்ட எழுத்து வந்து எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டு, அதே மாதிரியே வந்து இந்த இடத்துல வந்து கேட்க ஏதோ ஒரு அமைதியான ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குது. அங்கால பக்கம் கடல் ஃபுல்லாவே வெளி, நிம்மதியா ஒரு இடத்துல இருந்து ஒரு மன அமைதிக்கு இந்த இடத்துல ஒரு சிறந்த நிம்மதியா ஒரு மன அமைதி கிடைக்கிற இடமா வந்து எனக்கு படுது. அதே நேரம் வந்து இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான வீரனை பல இதிகாசங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து மதிப்பது குறைவு. இன்றைக்கு வரைக்கும் பல இதிகாசங்கள் வந்து இவன் வந்து ஒரு கொடூரமான அரக்கன் என்ற வகையில தான் பிரசுரிக்கப்பட்டு இருக்கு. ஆனா தற்சமயத்துல இருக்கிற ராவண பக்தர்கள், ராவணனை கண்ணியமாக மதிப்பவர்கள் போராடி போராடி அவனுடைய நன்மை பெருமைகளை வந்து எடுத்துரைத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில வந்து சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அரசன் ராவணன். ஏனென்று சொன்னா அவன் இருக்கும் மட்டும் திரும்ப திரும்ப சொல்றான், மக்களுக்கு எந்த ஒரு குறையும் வந்ததில்லை. அவன் இருக்கும் வரைக்கும் லங்காபுரி என்ற ஒரு இடம் வந்து வேற லெவல்ல பெருமையாக பேசப்பட்டது. ஓகே, இன்றைக்கு எந்த நிலைமைக்கு எங்கு போனாலும் எங்களுடைய ராவணன் கதை என்றும் அழியாத ஒரு கதையாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் இந்த கோவில் பற்றிய வரலாறுகள் உங்களுக்கு மிகவும் நன்றாக தெரியும் என்றால் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை மாற்றி அமைத்து இன்னும் ஒரு வீடியோ தெளிவாக செய்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் ஒரு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் இந்த ராவணன் பற்றி வரலாறுகள் எனக்கு தெரிந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல இந்த கோயில் இருப்பதை வந்து எனக்கு இன்றைக்கு தான் தெரிந்தது. நேயர்களுக்கு வந்து இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் பட்டுக்கோட்டையால் நேராக வந்து பொன்னால பக்கம் திரும்பி வைக்க வந்து அந்த கசூரினா பீச்சுக்கு போவோம் இல்லை, அதில் வந்து பெரிய ஒரு ரவுண்டாக போட்டு நேவி கேம்ப் எல்லாம் அமைச்சிருக்கு. அதில் இருந்து நீங்கள் வந்து சங்கான ரோட் கண்டு, சங்கான ரோட் தானேடா, உடுவில் ரோட்டால் வந்து ஆ பட்டுக்கோட்டையில் நேராக வந்தாலே நீங்கள் வந்து அந்த ரவுண்டை போட்டு கேற முன்னம் வந்து இதில் இருந்து ஒரு நூறு இருநூறு மீட்டர் தள்ளி தான் வந்து அந்த ரவுண்டை போட்டு நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு.
பட்டுக்கோட்டையில நேராக சரி, பட்டுக்கோட்டையில நேரம்.
மறக்காமல் இந்த வழியால் போனால் ஒரு நிமிஷம் நின்று இதை ஒருக்கா பார்த்து தரிசிச்சு போங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.